வெறும் ரெண்டு லட்ச ரூபா முன்பணம் இருந்தால் போதும், உங்கள் கனவு வீட்டை நீங்கள் சொந்தமாக்கிக்கலாம். நம்ம கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி ரோட்டில் கோவில்பாளையத்துலேருந்து ஜஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் டிரைவில் நம்ம மீரா ஹோம்ஸ்லிங்க.
Hello all, welcome Travelling Beast channel. So வீடோட தமிழ் இருப்பீங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் பொள்ளாச்சி ஹைவேஸில் லொக்கேட்டாக இருக்குது நம்ம MIRA HOMES அப்படிங்கிற ப்ராப்பர்ட்டி பார்க்கலாம் சொல்லி தான் வந்திருக்கேன். நீங்கள் நிறைய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டை வந்து ப்ரொமோட் பண்ணி பார்த்துருப்பீங்க. ஆனால் ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு லேண்ட் உங்களுக்காக காட்டலாம்னு சொல்லி தான் நானும் சார் வந்திருக்கோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு. நீங்கள்
சார்? அதாவது இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம முக்கியமாக பார்க்க போகிற விஷயம் என்ன தெரியுங்களா? வெறும் ரெண்டு லட்ச ரூபா முன்பணம் இருந்தால் போதும் ஒரு ஒன் பிஹெச்கே வீட்டு, ஒரு மூணு லட்ச ரூபா முன்பணம் இருந்தால் போதும் ஒரு டூ பிஹெச்கே வீட்டு. அதுவும் நம்ம கோயம்புத்தூர் சிட்டி லிமிட்குள்ளே யாரும் தர முடியாத விலைக்கு சுற்றி தென்னந்தோப்பு இருக்குது, ரெசிடென்ஷியல் வீடு இருக்குது, எல்லாமே அமைஞ்சிருக்கு. MIRA HOMES பற்றி பார்க்கலாம்னு சொல்லி வந்திருக்கோம். மேடம், இந்த ப்ராப்பர்ட்டி எந்த இடத்துல லொக்கேட் ஆயிருக்கு சார்?
எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி ஹைவேஸில் கோவில்பாளையத்துலேருந்து நம்ம நெகமம் ரோடு ஆன் ரோடில் இருக்குது.
ஆன் ரோட்டில் இருக்குது. மேடம், இந்த ப்ராப்பர்ட்டியோட ஹைலைட்டான விஷயம் என்னன்னா ரெண்டு நேஷனல் ஹைவேஸ் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாங்க. அது என்னன்னு சாரே சொல்லுவார். டுவர்ட்ஸ் ஈஸ்ட் போனால் என்ன மாதிரி கவர் பண்ணுவீங்க சார்?
டுவர்ட்ஸ் ஈஸ்ட் போனால் நம்ம Palladam to Pollachi highways connect பண்ணிக்கலாம். டுவர்ட்ஸ் வெஸ்ட் போனோம்னா Coimbatore to Pollachi highways connect பண்ணிக்கலாம்.
So ரெண்டுக்கும் ப்ரைமாக சென்டர் ஆஃப் the main லொக்கேஷனில் அது அமைஞ்சிருக்கு. கரெக்டுங்களா சார்?
ஆமாம், இது வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா on road property, bus route இருக்குங்க. டென் மினிட்ஸ் கொஞ்சம் பஸ் இருக்குது நம்ம ப்ராப்பர்ட்டி.
சும்மா எங்க நம்ம ஷூட் எடுத்துகிட்டு இருக்கும் கூட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு பஸ் கிராஸ் ஆயிருச்சு. நிறைய ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இங்கேருந்து இந்த பஸ் வேறு யூஸ் பண்ணி போயிட்டு இருக்காங்க. நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப் இருக்குது, பஸ் நிற்கிது. அது மெயின் அந்த ஹைவேஸை வந்து வித்தின் ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸில் ரீச் பண்ணிடலாம். கரெக்டுங்களா sir?
Maximum five minutes drive.
Five minutes டிரைவில் reach பண்ணிடலாம்.
Sure
கரெக்டுங்களா சார்? அதுதான் ஹைலைட்டான விஷயம். ஏன்னா இப்போ இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ள என்ன மாதிரியான சூப்பரான விஷயம் இருக்குங்கிறத உனக்கு எடுத்து தெரிஞ்சுக்கலாம் சார். மெயினாக வந்து உள்ளே வரும்போது என்ட்ரன்ஸ் ஆர்ச் பார்த்தேன் சார், பயங்கர பிரம்மாண்டமாக இருக்குது. ஸோ அது போக என்னெல்லாம் பண்ணியிருக்கீங்க? என்ட்ரன்ஸ் ஆர்ச்லேருந்து ஆரம்பிக்கலாம் சார்.
sure. ப்ராஜெக்ட்டில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் பண்ணியிருக்கோம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் நல்லா கிராண்ட் ஆர்ச் கொடுத்துருக்கோம், சுற்றி காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்கோம், நல்லா ஒயிட் ரோட்ஸ் கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம நடந்துட்டு இருக்க ரோடே பார்த்தீங்கன்னா நல்லா ஒயிட் ரோடு இருக்கும்.
சார் கிட்டத்தட்ட அது national highways இது நேஷனல் ஹைவேஸ்ன்னு தெரியல.
Forty feet road, forty feet road, thirty feet, thirty three feet road, இந்த மாதிரி ஒயிட் ரோட்ஸாக கொடுத்துருக்கோம். கம்ப்ளீட் ட்ரைனேஜ் சிஸ்டம் கொடுத்துருக்கோம். தென் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் டேங்க் பண்ணி எல்லா சைட்டுக்குமே போர் வாட்டர் சப்ளை பண்ணியிருக்கோம். இது போக தனியாக பார்க் ஏரியா கொடுத்துருக்கோம். அது சில்ட்ரன்ஸ் பார்க் ஏரியா தனியாக கொடுத்துருக்கோம். தென் வந்து volleyball court, then basket ball, இந்த மாதிரி எல்லா விதமான ஃபெசிலிட்டிஸும் பண்ணியிருக்கோம் இந்த ப்ராப்பர்ட்டி.
அதாவது சிம்பிளாக ஒரு ரெண்டு நிமிஷம் சொல்லிட்டாருங்க. ஆனால் நீங்கள் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னு வைங்களேன், ஏகப்பட்ட விஷயம். அதுவும் பார்க்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் இருக்குது. நம்ம சும்மா மிகப்படுத்தி சொல்லக்கூடாது. ஒரு வாலிபால் கோர்ட் இருக்குது, ஸ்டாச்சு ஒன்று பண்ணியிருக்கீங்க, அதில் வாட்டர் ஃப்ளோ ஆகிற மாதிரி ஏகப்பட்ட விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குன்னு சொல்லி ஸ்பெஷலைஸ்டாக பண்ணியிருக்காங்க.
உள்ள ஒரு ஸ்டாச்சு ஒன்று பண்ணியிருக்கோம். ஆமாம்,
அதே மாதிரி இங்கே ஒரு ஒரு பத்து அடிக்கு ஒரு மரம் வச்சுருக்கீங்க. அதுவும் மரம் வந்து சும்மா இத்தனோட செடி மாதிரி இல்லை, நம்ம உசரத்துக்கு வளர்ந்து நிற்கிது. அதை பற்றி சொல்லுங்கள் சார். என்ன ஏன்னா பக்கத்தில் தென்னந்தோப்பு இருக்குது, அது வேறு விஷயம். பக்கத்தில் ரெசிடென்ஷியல் ஏரியா இருக்குது. ஆனால் இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ளே வந்து இவ்வளோ மரங்கள் நடுறதுக்கான ரீசன் என்ன? என்ன
மேக்ஸிமம் நம்மளோட எல்லா ப்ராஜெக்ட்லையும் பார்த்தீங்கன்னா இந்த பிளான்டேஷனுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். Because என்னென்னா ஒரு லேஅவுட் நல்லா அமைப்பாக பார்க்குறது நல்லா இருக்கும்னா அந்த மரங்கள் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நிறைய மரங்கள் நடுறோம்.
மரங்கள் நடுறீங்க? அதே மாதிரி இங்கே ஆல்ரெடி வீடுகளும் நிறைய கட்டிகிட்டு இருக்காங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டுருக்கு.
சோஃபார் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ மட்டுமே புக் பண்ணி ஸ்டார்ட் பண்ண வீடு ஒரு நாலஞ்சு வீடு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அது போக இன்றைக்கி காலையில் கூட ஒரு பூமி பூஜை போட்டிருக்காங்க.
இன்றைக்கி காலையில் இன்றைக்கி நல்ல நாள், ஆக்சுவலாக முகூர்த்த நாள் அதுவுமா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி போட்டிருக்காங்க.
ஆமாம், இன்றைக்கி காலையில்
நிறைய கஸ்டமர்ஸ் வாக்கின் வந்துக்கிட்டுமே இருக்காங்க.
ஒரு ஹைலைட்டான விஷயம் என்ன தெரியுங்களா? இங்கே பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற அமினிட்டிஸ் அண்ட் ஃபெசிலிட்டிஸ் தான். இங்கே பக்கத்தில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக எடுத்து தெரிஞ்சுக்கலாம். மெயினாக ஃபஸ்ட்டு குழந்தைங்களுக்கான ஸ்கூல்ஸ்லேருந்து ஆரம்பிக்கலாம் சார். பக்கத்தில் என்ன மாதிரி ஸ்கூல்ஸ்லாம் இருக்கு?
ஸோ இங்கே பக்கத்தில் ஸ்கூல் வந்து பார்த்தீங்கன்னா டிஇஎல்சி ஸ்கூல் இருக்குது, அக்ஷயா அகாடமி இருக்குது, தென் வந்து பார்த்தீங்கன்னா அறம் பப்ளிக் ஸ்கூல், இந்த மாதிரி நிறைய ஸ்கூல்ஸ் இருக்குது பக்கத்தில்.
அறம் பப்ளிக் ஸ்கூல் இங்கிருந்து பக்கம் தான் சார். ரொம்ப ஃபேமஸ் கோயம்புத்தூர்ல அறம் பப்ளிக் ஸ்கூல்னு கேட்டிங்கன்னா எல்லாத்துக்கும் தெரியும்.
எல்லாமே பக்கம்.
ரொம்ப ஃபேமஸான ஒரு ஸ்கூலு அது இருக்குது. அதே மாதிரி வேறு காலேஜஸ்னு எடுத்துக்கிட்டா சார்?
காலேஜஸ் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு அக்ஷயா அகாடமி இருக்குது, தென் வந்து பார்த்தீங்கன்னா சரஸ்வதி தியாகராஜர் காலேஜ் இருக்குது, ஈஸ்வர் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, பிஏ டால டெக்னாலஜி இருக்குது. ஸோ இதெல்லாமே ரொம்ப பக்கத்தில் தான் இருக்கு colleges.
அதாவது எல்லாமே பக்கத்தில் தான் இருக்குது. அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ten to fifteen minutes travel டைமில் நீங்கள் ரீச் ஆக முடியும் ஒரு லொக்கேஷனில் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி இப்போது ஸ்கூல் முடிச்சாச்சு, காலேஜ் முடிச்சாச்சு, அதாவது ஒர்க்கிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் பக்கத்தில் ஏதாச்சும் ஐடி பார்க்ஸ் அந்த மாதிரிலாம் கன்செப்ட் இருக்கா sir?
So Coimbatore major I T park, proposed I T park, L and T I T பார்க்கும், விவிடிஎன் பொள்ளாச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா விவிடிஎன் ஐடி பார்க், இது ரெண்டுமே வந்து நம்ம ப்ராஜெக்ட்லேருந்து மேக்ஸிமம் தேர்ட்டி மினிட்ஸ் டிரைவ்ங்க.
ஆமாங்க, Thirty minutes இது சூப்பரான கான்செப்ட்டுங்க.
Maximum thirty minutes drive.
அதாவது நீங்கள் இங்கே ப்ராப்பர்ட்டி கட்டினீங்கன்னா உங்கள் ஃபியூச்சரில் அவங்க குழந்தைக்கு படிக்கிற ஸ்கூல்லேருந்து ஆரம்பிச்சு காலேஜ்லேருந்து ஆரம்பிச்சு அவங்க நல்ல ஒரு ஐடி கம்பெனிக்கு போகணுமா எல்லாமே பக்கத்தில் இருக்குது. ஒரு ஹைலைட்டான விஷயமா கூட இதை பார்க்கப்படுது. அதே மாதிரி நிறையா வீடுகளை சுற்றி அமைஞ்சிருக்கு இல்லையா சார்? நிறையா ரெசிடென்ஷியல்ஸ் ஏரியாவுக்கு மத்தியில் தான் இருக்குது. ஏதோ ஊருக்கு நடுவில் ஏதோ காட்டுக்குள்ளே அப்படின்ற மாதிரிலாம் இல்லாமல் ஒரு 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 உள்ள வரும்போது ஒரு ப்ரீமியம்னஸ் தெரியுது. நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு இடத்த வந்து கொடுத்துருக்கீங்கன்னு தெரியுது. இந்த இருக்க சாயில் பற்றிலாம் சொல்லுங்கள் சார். ரெட் சாயில் அவைலபிளாக இருக்கா சார்?
இது கம்ப்ளீட்டாகவே ரெட் சாயில் தாங்க.
என்ன மாதிரி?
இந்த ஏரியா வந்து உங்களை ஹைலைட் பண்ணணுன்னா, அதாவது ஒரு ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டியில் இந்த பட்ஜெட்டில் இந்த ஏரியாவில் யாரும் இந்த விலையில் கொடுக்கறது கிடையாதுங்க.
கிடையாது இப்போ வரைக்கும்.
நீங்கள் முன்னாடியே சைட் விசாரிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், சென்ட் வந்து ஆறரை லட்ச ரூபா அந்த ரேஞ்ச் சொல்லுவாங்க.
ஓ ஓ கொஞ்சம் முன்னாடி.
நம்ம ப்ராஜெக்ட்டுக்கு கொஞ்சம் முன்னாடி இருக்கிற எல்லாமே.
அப்போ நம்மளது எவ்வளோ சார்? இப்போ ரிவீல் பண்ணிடலாம் ப்ரைஸ் என்னென்னு.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பிஹெச்கே வெறும் எயிட்டீன் லேக்ஸ் கொடுத்துட்ருக்கோங்க. டூ பிஹெச்கே டுவெண்ட்டி நைன் லேக்ஸ்லேருந்து கொடுத்துட்ருக்கோம். அதுவும் ரெண்டே முக்கால் சென்ட் இடத்துல. ஒன் பிஹெச்கே வெறும் டூ லேக்ஸ் இருந்தால் போதும், டூ பிஹெச்கே வெறும் த்ரீ லேக்ஸ் இருந்தால் போதும். நீங்கள் உங்கள் கனவு வீட்டை சொந்தமாக்கிக்கலாம். இல்லை நான் இடமா வாங்கணும் அப்படின்னீங்கன்னா சென்ட்டு வெறும் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸுங்க. லிமிட்டட் ஆஃபர் ஒன்லி. நீங்கள் ஆஸ் ஓன் ஆஸ் வரணும்.
ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸுக்கு நீங்கள் சும்மா செக் பண்ணி மட்டும் பாருங்கள். அதாவது கோயம்புத்தூர் சிட்டி லிமிட்குள்ளே, அதுவும் ரெண்டு ஹைவேஸ் கனெக்ட் ஆகிற ஒரு சென்டர் மிட் பாயிண்ட்ல இருந்து வெறும் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸுக்கு ஒரு சென்ட். அதுவும் இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ளே எவ்வளோ அம்யூனிட்டிஸ், ஃபெசிலிட்டிஸ், எவ்வளோ டெவலப்மெண்ட்ஸ் எல்லாமே இருக்குது. என்ன இல்லை அப்படின்னு தான் கேட்கணும். அந்த அளவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. இதுக்கு முன்னாடி நிறைய வீடு நாங்கள் போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா MIRA HOMES அப்படிங்கிற ஒரு ப்ராப்பர்ட்டி நமக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து சார் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ மெயினாக ஒரே வார்த்தை சொல்லுங்கள் சார், கோயம்புத்தூரில் இங்கே எதுக்காக வாங்கணும்? அதை பார்த்துட்டு இருக்க ஆடியன்ஸுக்கு சிம்பிளாக ஒரே வார்த்தையில் சொல்லுங்கள் சார்.
நிறைய பேர் வந்து முப்பது லட்ச ரூபாய்க்குள்ள வீடு பார்த்துட்டு இருப்பாங்க. அது மேக்ஸிமம் ஒரு ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டி எங்கேயுமே இருக்காது. ஆன் ரோட்டில் உங்களுக்கு ஒரு இருபத்தி ஒம்பது லட்ச ரூபாய்க்கு உங்களுக்கு ஒரு வீடு வேணும். நீங்கள் ஒரு டூ பிஹெச்கே வாடகை வீட்டில் இருப்பீங்க, ஒரு பதினஞ்சாயிரரூபா வாடகை வரும். நீங்கள் இருபதாயிரரூபா இஎம்ஐ கட்டினீங்கன்னா போதும், இங்கே உங்கள் வீட்டை சொந்தமாக்கிக்கலாம் நீங்கள்.
முக்கியமாக நீங்கள் அந்த இஎம்ஐ ப்ராசஸ் பற்றி சொல்லியிருந்தீங்க சார். அப்போ தான் ஒரு முக்கியமான கொஸ்டின் கேட்கணும்னு நினைச்சேன். லோன், பேங்க் லோன் ப்ராசஸ். ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடி நிறைய வீடு பண்ணியிருக்கோம். அதில் கூட நீங்கள் சொன்ன விஷயம் என்னன்னா, அவங்க என்ன ஒர்க் பண்ணாலும் சரி, நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமருக்காக, அவங்க சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் லோன் வாங்கி தருவோம்னு சொல்லியிருந்தீங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு லோன் ப்ராசஸ் பற்றி எப்படி பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
நீங்கள் கேஷ் சேலரி வாங்கினாலும் சரி, நீங்கள் கிரெடிட்டட் சேலரியாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஐடி பர்சனாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து நான் ஐடி பர்சனாக இருந்தாலும் சரி, எங்களால் உங்களுக்கு லோன் பண்ணி கொடுக்க முடியும். மினிமம் வெறும் ரெண்டு லட்ச ரூபா டவுன் பேமெண்ட் இருந்தால் போதும், நம்ம வீடு பண்ணி கொடுத்துடலாம்.
ஸோ டெஃபினட்டாக நீங்கள் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி என்னென்ன ஸ்பெஷலான அமினிட்டிஸ் இருக்குது, ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, எல்லாமே நீங்கள் கொண்டு இருப்பீங்க. சப்போஸ் நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணணுனாலும் உங்களை வந்து கூட்டிகிட்டு வந்து இந்த இடத்த சுற்றி காட்டுற வரைக்கும் உங்களோட டீம் மெம்பர்ஸ் எல்லாமே ரெடியாக இருக்காங்க. நீங்கள் கீழே ஒரு கான்டாக்ட் டீடைல்ஸ் கொடுக்குற அந்த நம்பருக்கு ஒரு கால் மட்டும் பண்ணுங்கள். டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நாலு இடம் நீங்கள் வாங்குறீங்க, இடத்த வந்து இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க, இல்லை ஃபியூச்சர் பேஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க, எங்கே வாங்குன்னு தெரியாம இருந்தீங்கன்னா ஒரு வாட்டி இங்கே வந்து விசிட் பண்ணி மட்டும் பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் வெளியே போகும்போது அட்வான்ஸ் புக்கிங் டோக்கன் போட்டு தான் போவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உண்மையாக சும்மா அந்த பக்கம் திருப்பி காட்டுங்களேன், அந்த ஒரு தென்னந்தோப்பாங்க எப்படி இருக்கு பாருங்க, எவ்வளோ பெரிய தென்னந்தோப்பு, சுற்றி காத்தடிச்சிட்டு இருக்குங்க. வீடியோ எங்களால் எடுக்க முடியல, அந்த அளவுக்கு நாய்ஸ் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அந்த அளவுக்கு ஏர் ஃப்ளோ இருக்குது. நல்ல ஒரு நேச்சுரலான ஆம்பியன்ஸில் நல்ல ஒரு இடம், நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி, நல்ல ஒரு சாயில் நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சின்னா MIRA HOMES டெஃபினட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். கீழே கான்டாக்ட்ஸ் கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். Until this is Tata. Thank you sir, thank you so much.